இந்த burkha வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறேன்னு இருக்காங்க. பாருங்க, இந்த ஒர்க்கு பாருங்க, இந்த ஹேண்ட் ஒர்க் பாருங்க, பக்காவாக இருக்கு. tamil ஃபுல்லாக இவங்க வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் பாருங்க, கோட் மாடலாம். அந்த ஸ்பெஷல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ல burkha பாருங்க, ஒர்க்கும் சூப்பராக இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட்ல burkha தான் அரேபியன் ஹிஜாப் ஃபேஷன் கார்னரில் வந்து ஸ்பெஷலே. இது பாருங்க, அதுலேயும் கலர்ஸ் இருக்குது, எல்லா கலர்ஸும் இருக்குது. இது ஃபைவ் ஹண்ட்ரட்ல பெஸ்ட்டான ஒர்க்கும் இருக்குது. இது பாருங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஷிப்பிங் ஃப்ரீ. நீங்கள் வாட்ஸ்அப்பில் லிங்க்ல சரி, பல்காக இருக்கிற shall ஒரு பத்து shall ஒரு அஞ்சு shall எடுக்கிறீங்கன்னா இந்த nose piece வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு இருக்காங்க. இந்த ரயான் காட்டன் ஷால்ஸ் தான் பாருங்க, சூப்பராக இருக்குல்ல, டிசைன்ஸ் நல்லா இருக்குது. ரயான் காட்டன் ஷால்ஸ்லாம் டெய்லி வேர்க்கு ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் செல் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது காட்டன். இதோட க கலர்ஸும் நிறையா இருக்குது. ஒரு கலர்ஸ் அதிகமாக இருக்குது. இவங்க ஷாப் பேர் வந்து அரேபியன் ஹிஜாப் கார்னர் ஷாப். என்ன ஆர்டர் பண்ணிக்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் ஒன்லி. நல்லா பெஸ்ட் ப்ரைஸில் வந்து சூப்பராக செல் பண்ணுறாங்க. எல்லாமே பியூர் காட்டனாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். பெருசாக வருது ஷாலு, டிசைன்ஸும் நல்லா இருக்குது. இதுலேயும் எல்லா கலர்ஸும் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு ஒரு ஷாலை கொரியர் பண்ணாலும் பண்ணுவாங்களாம், இல்லை பத்து பாஞ்சு எத்தனை கொரியர் பண்ணாலும் பண்ணி தந்துட சொல்லிட்டாங்க. பாருங்க, பனியன் கிளாத் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? டூ ஹண்ட்ரட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, ஒன் ஃபிஃப்டிக்கு இவங்க வந்து பனி ஹிஜாப் பின்ஸ் அது வந்து nose piece இவங்க வந்து ஃப்ரீயாக கொடுக்குற ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு இருக்காங்க நம்ம சேனலுக்காக. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் லிங்க்கில் வந்து உங்கள் கலெக்ஷனில் போயிட்டு ஜார்ஜெட் கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த சூப்பராக இருக்குல்ல college. Hello friends, welcome back to our channel. நான் உங்கள் அபு. இங்கே நம்ம எங்கே வந்து பார்த்தோம்னா ஒரு burkha shawl இந்த மாதிரி வந்து வீட்டில் ஒரு ஒன் இயராக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல கலெக்ஷன் இருக்குது, நல்ல ப்ரைஸ் சேல் பண்ணுறாங்க அஃபண்டபுளாக. நம்ம அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வாங்க, என்னென்ன கலெக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த burkha இருக்குது, அப்புறம் shall வச்சிருக்காங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. ஹிஜாப் ஷால்ஸு, ஹிஜாப் பின்னு எல்லாமே வச்சிருக்காங்க. அது ஒன்று நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போல போகலாம். ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க?
ஹாய்ப்பா. ம் நல்லா இருக்கும். வந்து ஷால்ஸு, புர்காஸ், மஃப்தா, அப்புறம் ப்ளூச்லேருந்து விற்கிறோம்ப்பா. இது வந்து ரயான் கிளாத்ப்பா. இது நம்ம கிட்ட ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டெய்லி வேர்க்கு இது யூஸ் ஆகும். அப்புறம் வந்து இது வந்து கொஞ்சம் வயசானவங்க அந்த மாதிரி போடுற shall இதெல்லாம். இது ஒன் எயிட்டி நம்ம கிட்ட.
ஒன் எயிட்டி.
நல்லா பெருசாக இருக்கும், அகலமாகவும் இருக்கும். தண்ணியில் போட்டால் கூட இந்த பிரிண்ட் எல்லாம் போகாது. நெக்ஸ்ட் வந்து இந்த shall. இந்த shall வந்து காலேஜ் பசங்களுக்கு டெய்லிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், காலேஜ் பசங்களுக்கு. இது ஜார்ஜெட். இந்த shall பேர் வந்து ஜார்ஜெட். ப்ரைஸ் வந்து இதுக்கு வந்து டூ ஹண்ட்ரட்.
நம்ம shall பார்த்துடலாம். இந்த ரயான் காட்டன் ஷால்ஸ் தான் பாருங்க, சூப்பராக இருக்குல்ல, டிசைன்ஸ் நல்லா இருக்குது. ரயான் காட்டன் ஷால்ஸ்லாம் டெய்லி வேர்க்கு ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் செல் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது காட்டன். இதோட க கலர்ஸும் நிறையா இருக்குது. ஒரு கலர்ஸ் அதிகமாக இருக்குது.
இவங்க ஷாப் பேர் வந்து அரேபியன் ஹிஜாப் கார்னர் ஷாப் பேர் வச்சுருக்காங்க. நம்ம அதை டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே டீட்டெயில் கொடுக்குறேன். அப்புறம் கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்கள் லிங்க் இருக்குது, அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. என்ன ஆர்டர் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ காட்டன் shall பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இது வந்து உங்ககிட்ட ரொம்ப வந்து ரேராக சேல்ஸ் ஆகுது சொல்கிறாங்க. ரொம்ப ரேராக இருக்கான். பீஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இப்படி பார்த்தா மூணு பீஸ் தான் இருக்குது. அந்தளவுக்கு ரேராக சேல்ஸ் ஆகுது. இது வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் ஒன்லி. நல்லா பெஸ்ட் ப்ரைஸில் வந்து சூப்பராக சேல் பண்ணுறாங்க. இவங்க வீட்டிலே தான் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எது வேணும் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பி இந்த கலெக்ஷன் வேணும்னு சொல்லிட்டோம்னா அவங்க உடனே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எங்கே வேணுமோ ஆர்டர் ஆர்டர் பண்ணால் கொரியர் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்த்தீங்களா சூப்பராக இருக்குல்ல, எவ்வளோ பெருசாக பார்த்து பாருங்க. இது நம்ம அம்மாவுக்கு எல்லாம் யூஸ் பண்ணுற ஷாலாக இருக்கும். பெட்டராக இருக்குது. பியூர் காட்டனில் வச்சு செல் பண்ணிருக்காங்க. எல்லாமே பியூர் காட்டனாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். பெருசாக வருது ஷாலு, டிசைன்ஸும் நல்லா இருக்குது. இதுலேயும் எல்லா கலர்ஸும் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு ஒரு ஷாலை கொரியர் பண்ணாலும் பண்ணுவாங்களாம். இல்லை பத்து பாஞ்சு எத்தனை கொரியர் பண்ணாலும் பண்ணி தந்துட சொல்லிட்டாங்க. அரேபியன் ஹிஜாப் ஃபேஷன் கார்னரில் தான் இந்த மாதிரி செட் பண்ண முடியும் போல இருக்குது. சூப்பராக இருக்குது. பேர் கேலக்ஸியா, சூப்பராக இருக்குல்ல. சாண்டில் கலரு சூப்பராக இருக்குது. டிசைன்ஸும் நல்லா இருக்குது. இது பேர் கேலக்ஸி shall சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஒன் எயிட்டிக்கு இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க சூப்பராக. அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்குது. பாருங்க, பனியன் கிளாத் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? டூ ஹண்ட்ரட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு இவங்க வந்து பனியன் கிளாத் shall வந்து லென்த்தாகவும் சூப்பராக செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாருங்கள், இதுலேயும் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இது ஒரு ஒன் ஃபிஃப்டி தான். இது கலெக்ஷனும் பார்க்கலாம். இது நல்லா இருக்குல்ல. உங்களுக்கு எது வேணுமோ சொல்லுங்கள். அதுக்கான கலர்ஸும் இவங்ககிட்ட இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல. நெக்ஸ்ட்டு வந்து ஜார்ஜெட் கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த சூப்பராக இருக்குல்ல. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸஸ்லாம் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும் போல இருக்குது ஜார்ஜெட்டு. அதுவும் லென்த்தாக தான் வந்துருக்குது இந்த ஷாலும். பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட். டூ ஹண்ட்ரடுக்கு இவங்க ஜார்ஜெட் ஷால்லாம் செல் பண்ணுறாங்க. இதுலேயும் கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம இப்போ மேஜராக ஒன்று ஒன்றா காட்டிடுறோம். மேஜராக என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதோ அதை ஒன்று காட்டிடுறோம். ஏன்னா கலெக்ஷன்ஸ் அவ்வளோ இருக்குது. மெயினான விஷயம் பாருங்கன்னா, ஒன்றா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் வரும். அது ஒரு ஒரு பத்து பீஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் நல்ல ப்ரைஸுக்கு இவங்க கொடுக்குறேன்னு இருக்காங்க. அது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க நெக்ஸ்ட் போகலாம். அரேபியன் ஹிஜாப் ஃபேஷன் கார்னரில் ஸ்பெஷல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ல burkha பாருங்க. ஒர்க்கும் சூப்பராக இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட்ல burkha தான் அரேபியன் ஹிஜாப் ஃபேஷன் கார்னரில் வந்து ஸ்பெஷலே. பாருங்க, அதுலேயும் கலர்ஸ் இருக்குது, எல்லா கலர்ஸும் இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட்ல பெஸ்ட்டான ஒர்க்கும் இருக்குது. இது பாருங்க, கையில் நல்லா ஒர்க் இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் இவங்க ஸ்டார்டிங் ப்ரைஸை பார்த்தா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து burkha சேல் பண்ணுறாங்க. இதுக்கு ஷிப்பிங் ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஷிப்பிங் ஃப்ரீ. நீங்கள் வாட்ஸ்அப்பில் லிங்க்ல சரி, அவங்ககிட்ட பர்சனலாக சரி மெசேஜ் பண்ணி கேட்டாலும் இவங்க ஷாப்பில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த burkha வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறேன்னு இருக்காங்க. பாருங்க, இது ஒர்க்கு பாருங்க, அதான் இந்த ஹேண்ட் ஒர்க் பாருங்க, பக்காவாக இருக்குது. இந்த burkha ஒரு த்ரீ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, பல்காக நீங்கள் ஒரு ஆர்டர் கொடுத்தாலும் சரி, இவங்க நல்ல ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து இந்த burkha ஃப்ரீ பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா burkha ஃப்ரீ. யாரும் வந்துடாதீங்க, நோட் பண்ணிக்கோங்க. இவங்க what WhatsApp group link நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்ககிட்ட ஃபோட்டோஸ் இருந்தாலும் ஃபோட்டோஸ் எல்லாம் டெய்லி டெய்லி அப்டேட் அப்லோட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கும்போது புர்காஸ் பார்க்கலாம். புர்காஸ்லேயே அல்மாஸ் கிளாத் தான், ஒரு சூப்பராக இருக்குல்ல. இது பாருங்க, இது ஒர்க்கும் நல்லா இருக்கு.
ஒர்க் நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிக்கு செல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா புர்காஸ் எல்லாத்துக்குமே சரி ஷிப்பிங் ஃப்ரீயாக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நீ ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ. ப்ளஸ் வந்து இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது. இதை பாருங்க, பிளாக்ல ப்ளஸ் ஒர்க் பாருங்க, சூப்பராக இருக்கா? இதை பாருங்க, இதுவும் நல்லா இருக்குது. இது ஒர்க்கும் சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா. இதோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி தான். ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணிட்டு இருக்காங்க. மஸ்டான விஷயம் தான், ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எங்கே வேணுமோ கொரியர் வேணுமோ சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அவங்களுக்கு ஒரு ஹாய்னோ இல்லை மெசேஜ். அல்மாஸ்லேயே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல இது பாருங்க, சூப்பராக இருக்குது. அல்மாஸ் புர்காலே இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் தான். இதுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் மட்டும் தான் இவங்க வந்து சார்ஜ் வந்து பண்ணுறாங்க. தவிர மற்றபடி தமிழ்நாடு ஃபுல்லாக இவங்க வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுவும் ஃப்ரீ சைஸ் தான், எல்லாத்துக்கும் ஃப்ரீ சைஸாக இருக்குது. இவங்ககிட்ட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து புர்காஸ் வச்சிருக்காங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் அவங்க புர்காஸை சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது கலெக்ஷன்லாம். ஒர்க்கும் நல்லா இருக்குது இதில். இதை பாருங்கள், இதுவும் நல்லா இருக்குது. இது ஜார்ஜெட் ஃபேப்ரிக் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி. இதுவும் நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி காலேஜுக்கு வேர் பண்ணுற மாதிரி வந்து ஒரு burkha கலெக்ஷனில் பார்த்தா அல்மாஸ்லேயே இந்த கலெக்ஷன் நல்லா இருக்குது. கோட் மாடலாம் செவன் ஃபிஃப்டியில் சேல் பண்ணுறாங்க, பெஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. பெஸ்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் வந்து நல்ல பர்ச்சேஸில் புக் பண்ணி போயிடலாம் burkha. இது த்ரீ லேயர் nose piece நல்லா இருக்குல்ல, த்ரீ லேயர் nose piece. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி. வெளியில வாங்கினா டூ ஃபிஃப்டி சம்திங் வந்துடும். இவங்ககிட்ட வெறும் ஒன் எயிட்டிக்கு த்ரீ லேயர் nose piece கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாத பல்காக இவங்ககிட்ட shall ஒரு பத்து shall ஒரு அஞ்சு shall எடுக்கிறீங்கன்னா இந்த nose piece வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு இருக்காங்க. இது காட்டன் சிஃபான் கிளாத் தான். இந்த பாருங்க, அதோட இது அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, நல்லா ஒர்க் இருக்குது இதில், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதாவது இது எல்லா கலர்ஸும் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க மாடல்ஸில். இந்த பாருங்க. அப்புறம் Hijab pins, Hijab pins வந்து ஒரு சிக்ஸ்டி ருபீஸில் சேல்ஸ் பண்ணுறாங்க பெட்டராக. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு பத்து shall எடுக்கிறவங்க இருந்தாலும் சரி, அஞ்சு shall எடுக்கிறவங்க இருந்தாலும் சரி, Hijab pins அது வந்து nose piece இவங்க வந்து ஃப்ரீயாக கொடுக்குற ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு இருக்காங்க நம்ம சேனலுக்காக. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் லிங்க்கில் வந்து உங்கள் கலெக்ஷனில் போயிட்டு ஒரு ஆஃபர்ஸில் வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டியூப் கேப்பான் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ருபீஸு. வெளியே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் விற்கிறாங்க. எயிட்டி ருபீஸ் அவங்க சேல் பண்ணுறாங்க. எல்லாமே வச்சுருக்காங்க, கலர் கலர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க, டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். இது ஒன்று பாருங்க, நல்லா இருக்குல்ல பாருங்கள். மக்னாஸ் பாருங்கள், குழந்தைங்களுக்கு மக்னாஸ் செல் பண்ணுறாங்க. ப்ரீமியம் பிராண்டடில் செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் எயிட்டி செல் பண்ணுறாங்க. ப்ரீமியம் பிராண்டாக தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் எயிட்டியில் வந்து மக்னா குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கலெக்ஷன்ஸும் நல்ல டிசைன்ஸ்லேயே இருக்குது பாருங்கள். கலர்ஸ் பண்ண சூப்பராக இருக்குது. குரூப் லிங்கில் வந்து அவங்க கிட்ட கேட்டாலே அவங்க வந்து கலர்ஸ் எல்லாமே அனுப்பிடுவாங்க வாட்ஸ்அப்லேயே. அதில் டெய்லி போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்களாம். அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா ஒரு கலெக்ஷன் பார்ப்போம்.
ம் நல்லா இருக்குது. ஒர்க் பேஸ்லேயும் நல்லா தான் இருக்குது. ஒன் எயிட்டிக்கு ஒர்த்தபுளான ஷால்ஸ் தான் இவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரைஸ் எல்லாமே உங்கள்கிட்ட கரெக்டாக இருக்குது. நிறைய ஆஃபர் வந்து இவங்க வந்து இப்போ நம்ம சேனல் வந்து விட்ருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அவங்க வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க.